ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உயிருக்கு உயிரான உறவை நினைத்து வருந்தி கொண்டிருக்கின்றாயாம். உறங்கினால் உறக்கமில்லையப்பா. ஏதேதோ சிந்தனைகள் என் மனதிற்குள் ஓடிக்கொண்டே இருக்கின்றன. இன்னும் எத்தனை நாட்கள் என்னவரை பிரிந்து நான் இருக்கப் போகின்றேன்? இன்னும் எத்தனை நாள் தான் நான் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும்? தனிமை மிகவும் கொடுமையானதப்பா. அதை இப்பொழுதுதான் நான் உணர்கின்றேன். வாழ்க்கை முழுவதும் இத்தனை வருடங்களாக என்னுடைய பெற்றோர் வீட்டில் இருக்கும் பொழுது இல்லாத வலி இப்பொழுது அவரை பிரிந்து வந்து இருக்கும் பொழுது மாபெரும் வலியாக இருக்கின்றது. இந்த வலியை வார்த்தைகளால் சொல்ல முடியவில்லை. என் துணை எப்பொழுது என்னை அழைத்து செல்ல போகின்றார் என்று ஒவ்வொரு நாளும் காத்திருக்கிறேன் என்று மனதில் ஆயிரம் வருத்தங்களோடு சிந்தனையோடும் இருக்கின்றாய். கவலை வேண்டாம் என் தங்கமே. வாழ்க்கை முழுவதும் நீ எவ்வளவோ வலிகளை அனுபவித்து விட்டாய், எவ்வளவோ கஷ்டங்களை சந்தித்து விட்டாய். மற்றவர்களின் பேச்சுகளுக்கு ஒரு பொருளாக கூட இருந்து வந்து விட்டாய். இனி அப்படி எதுவும் நிகழாது. உன்னுடைய துணை உன்னை அழைத்து செல்ல போகின்றார். கூடிய விரைவில் நடக்கப் போகின்றது. அதற்கு ஒரு அத்தியாயமாக நாளையே உன் துணையிடமிருந்து உனக்கு அழைப்பு வரப்போகின்றது. நான் கூடிய விரைவில் உன்னை காண வரப்போகின்றேன். உன்னை அழைத்து செல்ல போகின்றேன். இனி எப்பொழுதும் நாம் ஒன்றாகவே இருக்கலாம். எந்த பிரச்சனை வந்தாலும் பிரிவு ஒரு முடிவாகாது என்ற உண்மையை இப்பொழுதுதான் நான் புரிந்து கொண்டேன். இனி உன்னை பிரிந்து நான் இருக்கவே போவதில்லை. இனிமேல் என்னால் இருக்கவும் முடியாது என்று உன்னுடைய துணை உன்னை அழைத்து அன்பு நிறைய பாசம் நிறைய பேசப் போகின்றார். நாளை நிச்சயமாக நடக்கப் போகின்றது ஒரு சந்தோஷமான நிகழ்வு. நீயும் உன் துணையும் கூடிய விரைவில் ஒன்றாக இணைந்து வாழும் வாழ்க்கையை பார்த்து ரசிக்கத்தான் உன்னுடைய அப்பா நான் காத்து கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக நடக்கும் தங்கமே. இது நாள் வரை நீ பல அவமானங்களை சந்தித்து விட்டாய், பல கஷ்டங்களை சந்தித்து விட்டாய். இருந்தும் மனம் தளராமல் ஓடிக்கொண்டே இருப்பதற்கு பல காரணங்கள் இருக்கின்றது. அதில் ஒரு காரணம் உன்னவர் உன்மீது வைத்திருக்கும் அன்பு. அவர் சில சமயங்களில் என்னை கடினமாக கடிந்து கொண்டாலும் மனதளவில் மிகவும் நல்லவர் என்று உன் மனதிற்குள் அவரை பற்றி நல்ல விஷயங்களை கோட்டையாய் கட்டி வைத்திருக்கின்றாய்.
அதனால்தான் அவரை பிரிய முடியாமல், பிரிந்து இருக்கவும் முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். நீ எதிர்பார்த்து கொண்டிருந்த ஆதரவு மற்றும் உதவி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் தங்கமே. உன்னுடைய துணை நிச்சயமாக உன்னை அழைத்து செல்வார். அதற்கு ஒரு நல்ல விஷயம் நாளையே தொடங்க உள்ளது. கவலைப்படாமல் மகிழ்ச்சியாக இரு. நிம்மதியாக கண்மூடி உறக்கம் கொள். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.